அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோ சங்கர் பிரியன். அரசியல பரபரப்பான ஒரு செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, eps அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் eps அவர்கள் வந்து ஒரு நாளேடுக்கு வந்து பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த நாளேட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்துட்டு கூட்டணிகள் எப்படி எப்படி அமைய போகுது, எப்படி எப்படி மாறப்போகுது, திமுகவினுடைய கூட்டணி வலிமையாக அப்படியே இருக்க போதா அல்லது உடைய போதா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சாச்சு, அப்போ தவெக எங்க போகும், அப்போ அந்த ஒரு குழப்பம் இருக்கு. இரண்டாவதான கூட்டணி வந்து எப்படி அமைய போகுது, இருக்கிறத உடைச்சிக்கிட்டு க கூட்டணி மாறப்போகுதா அல்லது இருக்கிறதே இன்னொன்று உள்ள வந்து சேரப்போகுதா அப்படிங்கிற பல கேள்விகள். அந்த ரெண்டாவது கூட்டணியில வந்து மிக முக்கியமாக மூன்று கட்சிகள் பற்றி தான் மாறி மாறி பேச்சுகள் இருக்கு. அது ஒன்று அதிமுக, இன்னொன்று பாஜக, இன்னொன்று வந்து தவெக. ஸோ தாவேக்கனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது முன்னாடியே வந்து அவங்களுடைய பொதுக்குழு கூட்டங்களில் மாநாடுகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இந்த ரெண்டு கட்சிகளோடும் வந்து எப்போதைக்குமே கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமா அடிக்கடி தவெக தரப்புல இருந்து அதனுடைய தலைவர் vijay அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்மையில் கூட அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த நாளேட்டில் eps அவர்களிடத்துல ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எப்படிங்க நீங்க இப்ப தவெகவோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா, தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதா வந்து கேள்விப்படுறோமே அரசியல் புரசலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் வியூகங்கள் பத்தி இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாதுங்க, அதெல்லாம் ரகசியங்க, அதெல்லாம் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க முடியும் சிறுப்புலத்தனமா அப்படிங்கிற மாதிரி eps வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கலாம்னா, ஆமாங்க பேசிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கிடையாதுங்க, யாருங்க சொன்னது, அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதாவது ஆமா கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் அதை ஸ்கிப் பண்ற விதமா, அதை கடந்து போகிற விதமா வந்துட்டு அரசியல் வியூகங்களை பத்தி நான் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து இந்த சமயத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. அதாவது ஒருவேளை கூட்டணி அமைஞ்சிருமோ, தவெகவோட அதிமுக தவெக கூட்டணி அமையுமோ அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாவது, அப்போ இப்படி இதுக்கு வந்து ஸ்கிப் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மடைக்கட்டும் விதமா இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஒருவேளை தவெக வந்து உங்களோட கூட்டணிக்கு வந்தாக்கா பாஜகவுடைய கூட்டணி முறிக்கப்படுமா அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஐயையோ யாரா இவன் கழுத்து நெரிக்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்ற மாதிரி eps அவர்களுக்குரிய ஒரு உள்ளுணர்வு தோணி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க யூகங்களுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாதுங்க, உங்களோட யூகம், அரசியல் விமர்சகரோட யூகம், வெளியில என்னென்னலாம் இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு கேள்விகள் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டுச்சு. அதுல அந்த கேள்விகளுக்கு eps கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய பதில்களை வச்சு இப்போ கணக்குகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொன்று, தவெக தரப்புல ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அவங்க எப்போதுமே வந்து அதிமுகவை விமர்சனம் செஞ்சது கிடையாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து eps அவர்கள் வந்து இன்னொன்று சொல்லியிருந்தாரு, அதையும் வந்து இந்த இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு. அதாவது அவருடைய இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராருல, அந்த சுற்றுப்பயணத்தின் போது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சி நம்முடைய கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு வரப்போகுது, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு tamilnadu arasiyal களத்திற்கு. ஸோ அந்த இடத்துலையும் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஒருவேளை இதுக்கு அடுத்து எது பிரம்மாண்டமான கட்சியா இருக்கு? பா தவெக தான். அவங்க தான் இப்போ எழுச்சியா இருக்கிறாங்க. திமுக அதிமுகவை தாண்டி எழுச்சியா இருக்கிற கட்சி tamilnadu ல ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்ற ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொன்னால் அதை தவிர்க்க முடியாத தவெக தான் அப்படின்னு சொல்ல முடியும். இதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிகள் எல்லாம் ஏற்கனவே கூட்டணிகளில் இருக்கக்கூடிய இரண்டாம் தரப்பட்ட கட்சிகள், கழுது தேஞ்சி கட்டரும்பான க கதையாக இருக்கிற கட்சிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றின பேச்சு அந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஸோ eps சொன்ன அந்த மிக பிரம்மாண்டமான கட்சி உள்ள வரப்போகுது அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து note the point your honour அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒருவேளை உள்ளுக்குள்ள கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு தகவல்கள் உறுதிப்படுத்துற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது vijay அவங்க அவங்களுடைய ஸ்டாண்டர்டு என்ன அப்படின்றது பார்க்கும்போது ஏற்கனவே வந்து அதிமுகவை விமர்சிச்சதே கிடையாது. எந்த மாநாட்டிலையும் எந்த கூட்டத்திலையும் எந்த போராட்டங்களையும் வந்து விமர்சனம் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறத தாண்டி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தவெக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கூட்டணி விமர்சனங்கள் எதிர்த்தரப்புல இருந்தோ எதிர்கட்சிகள்ல இருந்தோ ஏன் அதிமுக தரப்புல இருந்தோ கூட எந்த ஒரு விமர்சனங்கள் வச்சாலுமே கூட எதுக்கும் பதிலளிக்காதீங்க. இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கும், கூட்டணி அமைய போகுது, இல்லைங்க கூட்டணி கிடையாது அப்படிங்கிற எந்த பேச்சும் எடுக்காதீங்க. அட் the same time அதிமுகவை டச் பண்ணாதீங்க, வைங்க, தடவி கொடுத்து வைங்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படி பார்த்தாலும் செப்டம்பர்ல வந்து தவெக மிகப்பெரிய ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறது. இளைய தளபதி vijay அரசியல் தலைவரான விஜயா மாறி பயங்கரமான ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள எல்லாமே தயாராகிக்கிட்டு இருக்கு. அந்த பயணத்தப்போ பாருங்க, எல்லாமே மாறும், கூட்டணிகள் உடைப்படும், என்னுடைய தலைமையிலான கூட்டணி இணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து தவெகனுடைய தலைவர் vijay அவர்கள் வந்து ஆணித்தரமா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன தீர்மானம் நிறைவேற்றி சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தவெக தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போ வந்து நமக்கு ஒரு மாதிரி அப்படியே என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது இல்லை. ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறது, அப்போ vijay கொடுக்கக்கூடிய நிர்பந்தத்தை eps அவர்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குல்ல. ஏன்னா அவர் முன்னாள் முதலமைச்சர், கட்சியில வந்து அதிமுகவில் எங்க தொடங்கி இன்னைக்கு இவ்வளோ காலமா வந்து அரசியல் எல்லா ஆழத்தையும் பார்த்த ஒரு ஆளுமை தான் எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கட்சியை தொடங்கி நான் தான் முதலமைச்சர்னா அவர் பின்னால் எப்படி eps போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி நம்ம பக்கம் தூக்கி நிற்குது. இல்லைன்னா கூட்டணி அமைஞ்சு தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சு தவெக தலைவர் vijay வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுப்பாரா? இல்லைங்க, நான் முன்னாடி அறிவிச்ச அந்த அறிக்கையில இருந்தும் சரி, எங்களோட நிலைப்பாட்டை வந்து நாங்கள் மாற்றிக்கிறோம், இதில் வந்து eps அவர்கள் முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக நான் இருக்கிறேன் அப்படின்னு வருவாங்களா? இல்லை இன்னொரு ஆப்ஷன் ரெண்டா பிரிச்சுக்கிட்டு கர்நாடகாவில் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க பார்த்தீங்களா, சித்தராமையாவும் டி கே சிவகுமார் அவங்களும் வந்து ரெண்டரை வருஷம் நீ ரெண்டரை வருஷம் நான் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து ஏற்கனவே அந்த பேச்சு இருந்துச்சு. ஸோ அந்த ஒப்பந்தத்துக்குள்ள சைன் பண்ணிக்குவாங்களா ரெண்டு பேருமே? ரெண்டரை வருஷம் eps அவர்கள், ரெண்டரை வருஷம் vijay அவர்கள், யாரு முன்னாடி பின்னாடி அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து நமக்குள்ள இருக்கு. இந்த இடத்துல மிக முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை eps அவர்கள் தவெக கூட அல்லது தவெக vijay அவர்கள் eps கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கூட்டணி அறிவிச்சு பயங்கர காரசாரமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விவாதங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணி என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். நடுவில் வந்து அந்த நாலு எட்டுல கேட்டிருந்த ஒரு கேள்விக்கும் வந்து அவர் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டாரு. ஒருவேளை தவெக உள்ள வந்தா பாஜகவை நீங்க என்ன பண்ணுவீங்க, முறிச்சிருவீங்களா அவங்களோட கூட்டணியை அப்படின்னு சொல்லி இருக்கிறது. வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றது தான் தமிழ்நாட்டு அரசனுடைய நிதர்சனமான ஒரு உண்மை. அது யாரால அப்படி சாத்தியம் அப்படின்னா, ராஜதந்திரி, அரசியல் ராஜதந்திரி eps அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் அப்படிதாங்க மாறிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த வார்த்தையை நான் அவருக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ராடினரியா வந்து கூட்டணி மூவை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம், மாறலாம், மாத்தலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. That means என்னன்னா, பாஜகவோட கூட்டணி எப்போ வேணாலும் கழிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது எப்படி போக போகுது அப்படின்னா, நீ வந்து எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னை வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பேன். அதாவது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரலன்னா, என் கூட கூட்டணி வைக்கலன்னா உன்னோட ஃபைல் எடுப்பேன், உங்க கட்சிக்காரங்களோட ஃபைல் எடுப்பேன், நீங்க அத்தனை பேரும் எங்க இருப்பீங்க, எண்ணிக்கிட்டு இருப்பீங்க கம்பியை அப்படிங்கிற மாதிரி மிரட்ட முடியும். எலெக்ஷன் அறிவிச்சுட்டாங்க, கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அப்போ உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை அப்போ என்னை அடிச்சு நீ உட்கார வைக்கணும்னு நான் நினைச்சாலுமே கூட நான் அந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணி நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், நான் பெரிய ஆயிடுவேன், அதுக்கப்புறம் இப்படி ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட eps காத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு எடுபடாத ஒரு கட்சி கொள்கை அப்படின்னு சொன்னால் உண்மையாக அதை சொல்லணும் தான். நீங்கள் வருத்தப்பட்டாலும் சரி, திட்டினாலும் சரி, திட்டலாலும் சரி, பாஜகவினுடைய அந்த மதவாத விஷயமும் சரி, இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளவே இருக்கிற சில கட்சிகளுடைய சாதியவாத அந்த விஷயமா இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னும் வர வர எழுச்சி மாறிக்கிட்டே இருக்கு. என்றைக்குமே அது வாய்ப்பே கிடையாது அப்படின்ற நிலைப்பாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டு கட்சிகளில் எடுபடாத அனுமதிக்க முடியாத ஒரு கட்சினா அது பாஜகவினுடைய கட்சியாக இருக்குது. ஏற்கனவே மாநில கட்சிகள் சிலது இருக்குது. அவங்களும் கூட இப்போ என்னடா எப்படிடா நிலைப்பாட்டு எடுக்கலாம், நம்மளோட அந்த சாதிய மனநிலையெல்லாம் மாறி வேற மாதிரி முடிவெடுத்துக்கலாமா, என்ன பண்ணுறது, நம்மளுக்குள்ள நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம கட்சிகளுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் தூக்கி போட்டு இப்படியான ஒரு நிலைப்பாடு நம்ம சமூக நீதி பழைய சமூக நீதியை பற்றி பேசினா மட்டும் தான் இங்கே அரசியல் சாத்தியப்படும் அப்படிங்கிறவான முடிவுகளை கூட அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த ரெண்டு கட்சிகளை பற்றி பெருசாகவே ஒரு மீன் பண்ணாமல் eps அவர்கள் வந்து தவெகவை டார்கெட் பண்ணி அவங்கள உள்ள கொண்டு வரதுக்காக யார் வேணாலும் தட்டி விடுறதுக்கு, தட்டி விடு செதற விடு அப்படிங்கிற மாதிரி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் eps அவர்களை ராஜதந்திரி அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்படி ஒரு வேளை முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாநில கட்சிகள் தடம் மாறி இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை கூட வேற வழி இல்லாம இல்லை எப்படி உங்க கூட பயணிக்கிறேங்க, நான் வந்துடுறேங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, நான் அதெல்லாம் விட்டுறேங்க, முன்ன மாதிரி கிடையாதுங்க, இப்போ நல்லா திருந்துட்டீங்க மாறிட்டுங்க அப்படின்ற மாதிரி கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரி மாநில கட்சிகள் எல்லாம் மனமாற்றம் அடைந்து இபிஎஸோட கூட்டணி வைத்துக் கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னா அப்ப தனித்து விட போவது யார் அப்படின்னு பார்க்கும்போது பாஜக தான் தனித்து விட போறாங்க. அவங்க கூட இருக்கிற சின்ன சின்ன பேர் மட்டும்தான் அவங்க கூட இருப்பாங்களே தவிர பாஜக கூடிய விரைவில் தனித்து விட போ போகிறதா tamilnadu அரசியலில் அப்படிங்கிறது தான் ஹெட்லைன்ஸா இன்னும் அப்கமிங் டேஸ்ல வருவதற்கான வாய்ப்புகள் ஏராளமா இருக்கு. அதை வெயிட் அண்ட் சி அப்படின்றது தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருவேளை இப்படி கூட யோசிக்கலாம் நம்ம. இப்போ தாவ திமுகவினுடைய கூட்டணி வந்து வலுவா இருக்கு, ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து கொண்டு வரலாம். ஏற்கனவே வந்து eps வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, பிரச்சார இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கிற இடத்துல வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல எல்லாருமே வந்து தாவேக்காவை தான் நம்ம பொருத்தி பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா தாவேக்கு பதிலா ஒருவேளை அது விசிக அப்படின்னு இருந்துச்சுன்னா, இன்னைக்கு விசி ஆமா தவிர்க்க முடியாத பிரம்மாண்டமான ஒரு கட்சியா தன்னை வளர்த்து எடுத்துக்கிச்சு, மாநில அந்தஸ்து பெற்று விட்டது. இன்னைக்கு thiruma அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத tamilnadu அரசியல் வந்து எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அவர் குறிப்பிட்ட அந்த பிரம்மாண்டமான ஒரு கட்சி அப்படிங்கிறது தாவேக்காக்கு பதில விசிக கூட இருப்பதற்கான வாய்ப்பா இருக்கும்ல. அப்போ விசிக ஒருவேளை விசிகாவை தான் மைண்ட் பண்ணி eps சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இ விசிக அதிமுக கூட்டுக்கடை கூட்டணிக்குள்ள போச்சுன்னா அப்பவும் பாஜக தனித்து விடப்படுவது நூத்துக்கு நூறு சாத்தியம். அப்ப இன்னும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசிக உள்ள வந்துட்டாரு, அப்ப வேற என்ன தாவேக்கும் உள்ள வந்துட போகுது, தவெக விசிக இவங்க எல்லாரும் உள்ள வருவதற்கான வாய்ப்பா, அப்போ பாஜக தனித்து விடப்பட போகுதா, அப்ப திமுகவினுடைய நிலைமை எப்படி இருக்க போகுது இப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. அந்த பிரம்மாண்டமான கட்சி eps சொல்றது தாவேக்காவா விசிகவா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. ஓகேங்களா? ஒருவேளை இப்போ பிரம்மாண்டமான கட்சி விசிகவும் தாவேக்கவும் அதிமுகவும் உள்ள வந்துருச்சுன்னா திமுகவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா திமுகவில் திமுகவுக்கு அடுத்து வலுவா இருக்கக்கூடிய எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான, அதாவது பெரும்பான்மை சிறுபான்மை, அதாவது சிறுபான்மை மதம் சார்ந்து சாதியை சார்ந்து எல்லா வகையிலையும் சிறுபான்மையா இருக்கக்கூடிய மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்கும்போது, திமுகவுக்கு அடுத்த பொசிஷன்ல அந்த கூட்டணியில விசிக இருக்கும்போது அவரே அந்த பக்கம் வந்துட்டு போது திமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னொன்னும் சொல்லப்படுது. விசிக வந்து என்ன முடிவு எடுக்குதோ அதை ஒட்டி அவங்கள ஃபாலோ அப் பண்றதுக்கு இடதுசாரி கட்சிகள் கா காத்துக்கிட்டு இருக்கு, காங்கிரஸும் தயாரா இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. இதை நான் வந்து என்னடா இப்படி அபத்தமா சொல்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன திட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம், ஏதாவது சொல்லலாம். பட் இருக்கிற கள நிலவரம் அதுவாகத்தான் இருக்கு. அரசியல் விஷயங்களை நகர்த்தக்கூடிய ஒரு முக்கிய கட்சியா விசிகா இருக்குது. ஸோ அப்போ அவங்களும் வந்து சின்ன சின்ன மற்ற கட்சிகளும் வந்து இப்படி முடிவு எடுத்துட்டு போயிடுச்சுன்னா அப்போ திமுக தனித்து விடப்படுமோ அப்படின்ட்டு. பட் இருக்கிற நிலவரம் அப்படி சுத்தி இப்படி சுத்தி குழப்பங்களை தாண்டி வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுகவோட அலைன்ஸ்ல இப்போதைக்கு வந்து எந்த மாற்றமும் நடப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. eps குறிப்பிட்ட அந்த பிரம்மாண்ட கட்சி தாவேக்காகத்தான் இருப்பதற்கான வாய்ப்பு. தவெக உள்ள வந்துருச்சுன்னா பாஜக கண்டிப்பா அதுல eps அவர்கள், ராஜதந்திரி eps அவர்கள் பாஜகவை கழட்டி விடுவதற்கான வாய்ப்பு இதுதான் நடக்க போகுது. அப்ப தவெக eps கூட அதிமுக கூட வலு சேர்ந்துட்ட பிறகு அங்க இளைஞர்களுடைய அத்தனை ஓட்டுகளும் மறுபடியும் கன்சாலிடேட் பண்றாரு eps. ஏன்னா vijay அவர்கள் பின்னால இருக்கக்கூடிய நூத்துக்கு எண்பது சதவீதம் இளைஞர்களும் இளம் பெண்களும் இவங்க தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து vijay அவர்களுடைய வழியில eps அவர்கள் கன்சாலிடேட் பண்றாரு. அப்போ இன்னும் பலம் அடையுது அந்த கூட்டணி. இதை தாண்டி இன்னும் மைனாரிட்டியா இருக்கக்கூடிய vijay கூட இருக்கிற கட்சியில மிக முக்கியமா சொல்லக்கூடியது பட்டியலின மக்கள், பட்டியலின வாக்காளர்கள் வந்து தவெகவில் அதிகப்படியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ இந்த பட்டியலின வாக்குகளை பெரும்பான்மையை வச்சுட்டு இருக்கக்கூடிய vck தரப்புல இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்காக இருக்கக்கூடிய தவெக கூட்டணி, சாரி திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த வாக்குகள் வந்து விஜயின் மூலமாக மறுபடியும் வந்து இபிஎஸ்க்கு அது போகுது அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா அங்கேயும் வந்து வலுவா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஈக்குவல் ஃபைட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. திமுக அதிமுக கூட்டணிகள், ரெண்டு தலைமையிலான கூட்டணிகள் வந்து பயங்கர வலுவா சரிக்கு சமமாக நிகராக சமர் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் யோசிச்சு இப்போ நடந்த விஷயங்களை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோட கமெண்ட்ஸில் வந்து கீழே வந்து போஸ்ட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங்.